வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கல்கிசையில் இன்று துப்பாக்கிச்சூடு, காயமடைந்த நபர் உயிரிழப்பு. இலங்கையின் வட்டி வீதங்களில் ஏற்படவுள்ள மாற்றம் மத்திய வங்கி ஆளுநர் வெளியிட்ட தகவல். கடற்பிராந்தியங்களில் அதிகரிக்கும் காற்றின் வேகம், கடற்தொழிலாளர்களுக்கு அவசர எச்சரிக்கை. நாட்டின் பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறப்பு. மூதூரில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் உட்புகுந்த வெள்ள நீர். இரு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயம். இன்று பல ரயில் சேவைகள் ரத்து. நாடு தழுவிய ரீதியில் நெல்களஞ்சிய சாலைகள் துப்புரவு பணிகளில் ராணுவம். யாழ் கலாச்சார மத்திய நிலையத்திற்கு திருவள்ளுவர் பெயர் இந்திய பிரதமர் மோடி வரவேற்பு. வாக்குறுதிகளை அரசு நிறைவேற்ற தவறினால் வீதிகளில் இறங்கி போராடவும் தயங்க மாட்டோம் எச்சரித்த திகாம்பரம் எம்பி. களஞ்சிய சாலைகளை உடைத்து நானூற்றி ஐம்பது தேங்காய்கள் திருட்டு, போலீசில் முறைப்பாடு. அடையாளம் தெரியாத மூவரின் சடலங்கள் மீட்பு, போலீசார் வெளியிட்ட தகவல்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். கல்கிசை சிறிபால மாவட்டத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த நபர் உயிரிழந்துள்ளார்.
உயிரிழந்த நபர் கல்கிசை படோவிடு இரண்டாம் கட்டை பகுதியைச் சேர்ந்த சவிந்து தரிந்து என்பவராவார். களுபோவில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே அவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கல்கிசை சிறிபாலு மாவட்டத்தில் இன்று முற்பகல் மேற்படி துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் மற்றும் ஒரு நபர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு மற்ற சந்தேக நபர்களை கண்டுபிடிக்க போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர்.
இலங்கையின் பணவீக்கம் இந்த ஆண்டு மேலும் உயரக்கூடும் என இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
பணவீக்கத்தை ஐந்து சதவீதத்தால் பேண எதிர்பார்க்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நேர்காணல் ஒன்றின் போது இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய எதிர்மறை பணவீக்க விகிதம் இந்த ஆண்டின் நடுப்பகுதியில் நேர்மறை நிலைகளை எட்டக்கூடும் என்றும் ஆளுநர் தெரிவித்துள்ளார். கடந்த டிசம்பரில் பணவீக்க வீதம் ஒன்று தசம் ஏழு ஆக இருந்தது. இதற்கிடையில் நாட்டின் வட்டி விகிதங்கள் மேலும் குறைக்கப்படும் என்று மத்திய வங்கி ஆளுநர் மேலும் கூறியுள்ளார். அதனுடன் சந்தைக்கும் பொதுமக்களுக்கும் வழிகாட்டொரு புதிய மாற்று விகிதம் அறிமுகப்படுத்தப்படும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுமக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையிலான பரிவர்த்தனைகளை எளிதாக்க டிஜிட்டல் கட்டண தளத்தை செயல்படுத்த உள்ளதாகவும் மத்திய வங்கி ஆளுநர் கூறியுள்ளார்.
கொழும்பிலிருந்து புத்தளம் மற்றும் மன்னார் வழியாக காங்கேசந்துறை வரையிலான கடற்கரையை ஒட்டிய கடற்பிராந்தியங்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இதன்படி குறித்த பகுதிகளில் காற்றின் வேகம் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். மேற்படி கடல் பகுதிகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மீன்பிடி மற்றும் கடற்படை சமூகம் இது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன.
அதன்படி ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் முப்பது வான்கதவுகளில் பத்து வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் கலாஓயாவில் வினாடிக்கு பன்னெண்டாயிரத்தி அறுபத்தி மூன்று கன அடி நீர்க்கொள்ளளவு வெளியேற்றப்படுவதாகவும் நீர்த்தேக்கத்தின் பொறுப்பான பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் உள்கிட்டிய ட்ரக்கிந்த நீர்த்தேக்கத்தின் அனைத்து வான்கதவுகளும் தலா இரண்டு மீட்டர் அளவிற்கு திறக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை தொடர்ந்தும் பெய்து வருகின்ற மழை காரணமாக சோமாவதிய சுங்காவில முப்பத்தி ஆறாம் கட்டி பகுதி மற்றும் அவுகணு கெகிராவ வீதியிலும் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக அனைத்து முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். இதேவேளை பெய்து வரும் கனமழை காரணமாக மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவின் ஜாஜா நகர் கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ள சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளது. அத்தோடு சில வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனால் பிரயாணம் செய்யும் மக்கள் அசௌகரியங்களுக்கு மத்தியில் பயணிக்கின்றனர். இதேவேளை பெய்து வரும் கனமழை காரணமாக மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவின் ஜாஜா நகர் கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ள சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளது. அத்தோடு சில வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனால் பிரயாணம் செய்யும் மக்கள் அசௌகரியங்களுக்கு மத்தியில் பயணிக்கின்றனர். எனினும் இடம்பெயர்வுகள் எதுவும் இதுவரை பதிவாகவில்லை என எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
மாத்தறை தங்கல்ல பிரதான வீதியின் கந்தர தலல பகுதியில் இரண்டு தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இச்சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஆறு பேர் சிகிச்சைக்காக மாத்தறை பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். எம்பிலிப்பிட்டியிலிருந்து மாத்தறைக்கும் மாத்தறையிலிருந்து தங்காலை நோக்கி பயணித்த இரண்டு பேருந்துகளை இவ்வாறு விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மாத்தறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் இன்றும் பல ரயில் பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அதன்படி இன்று பதினைந்து குறுகிய தூர ரயில் பயணங்கள் ரத்து செய்யப்பட்டன. ரயில் சாரதியை இரண்டாம் தரத்திலிருந்து முதலாம் தரமாக பதவி உயர்வு பெறுவதற்கான பரீட்சை இன்று நடைபெறவுள்ளது. இதன் காரணமாக கடந்த இரண்டு நாட்களாக பல ரயில் பயணங்களை ரயில்வே திணைக்களம் ரத்து செய்தது. இதேவேளை இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு பின்னர் ரயில் பயணங்களை ரத்து செய்வதை மீளப்பெற முடியும் என்று ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் பெரும்போக அறுவடைக்கு தயாராகும் பொருட்டு இலங்கை இராணுவம் நாடு தழுவிய ரீதியில் நெல் களஞ்சிய சாலைகளை சுத்தம் செய்தல் மற்றும் புனரமைக்கும் வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளது.
நேற்று முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை இயங்கும் இந்த முயற்சி நீண்ட காலமாக பயன்படுத்தப்படாமல் இருக்கும் இருநூற்றி ஒன்பது நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு சொந்தமான சேமிப்பு கிடங்குகளை தயார் செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. பாதுகாப்பு செயலாளரின் பணிப்புரைக்கு அமைய இலங்கை ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோவின் வழிகாட்டலின் கீழ் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. துப்புரவு நடவடிக்கைகள் நேற்று பல இடங்களில் ஆரம்பமாகியுள்ளதுடன் நாடு முழுவதிலும் உள்ள பாதுகாப்பு படை தலைமையகம் இந்த முயற்சியை ஒருங்கிணைத்துள்ளது. இந்த நடவடிக்கையானது பெரும்போக அறுவடையின் போது கொள்முதல் செய்யப்படும் நெல்லை சேமிப்பதற்கான அரசாங்க திட்டத்தின் ஒரு பகுதியாகும்.
யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையத்தின் பெயர் திருவள்ளுவர் கலாச்சார மத்திய நிலையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டமையை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வரவேற்றுள்ளார்.
பிரதமர் நரேந்திர மோடி கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இலங்கை வந்தபோது அப்போது யாழ்ப்பாணத்தில் பதினோரு மில்லியன் டாலர் மதிப்பில் கலாச்சார மையம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டினார். இந்த கலாச்சார மையத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி மாதம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே திறந்து வைத்தார். இந்தியா இலங்கை நல்லுறவை வலுப்படுத்தும் விதமாக இந்திய நிதி உதவியுடன் கட்டப்பட்ட யாழ்ப்பாண கலாச்சார மையத்திற்கு தற்போது திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்திற்கு பிரதமர் மோடி வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பிரதமர் மோடி எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில், யாழ்ப்பாணத்தில் இந்திய நிதியுதவியுடன் கட்டப்பட்டு கலாச்சார மையத்திற்கு திருவள்ளுவர் பெயர் சூட்டியதை வரவேற்கின்றோம். இது திருவள்ளுவருக்கு மரியாதை செலுத்துவதுடன் இந்தியா மற்றும் இலங்கை மக்களுக்கு இடையே உள்ள ஆழமான கலாச்சார, மொழியியல், வரலாறு மற்றும் நாகரிக பிணைப்புகளுக்கு சான்று என பதிவிட்டுள்ளார். குறித்து பெயர் மாற்று வைபவம் சம்பிரதாயபூர்வமாக நேற்று யாழ் கலாச்சார மத்திய நிலையத்தில் இடம்பெற்றது.
மலையக மக்களுக்கான உரிமைகள் தொடர்பில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு இல்லையேல் வீதியில் இறங்கி போராடவும் தயங்க மாட்டோம் என தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான திகாம்பரம் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
நேற்றைய தினம் ஹட்டனில் கட்சி செயற்பாட்டாளர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அதே மாதிரி இந்த அரசாங்கம் வந்து தேர்தலுக்கு முறை பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி ப பவர் எடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி விலை கூட, அரிசி இல்லை. இன்றைக்கி வந்து தேங்காய் விலை கூட வந்து இன்றைக்கி வந்து பெட்ரோல் டீசல் குறைக்கிறேன்னு சொன்னாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து லைட் பில் வந்து இருபது வீதம் குறைச்சிருக்காங்க. ஆனால் அரசாங்கம் குறைக்கல, அந்த கொமிஷன் சபா தான் குறைச்சிருக்கு வந்து. இதே அவங்கள செய்ய முடியாமல். ஆகவே இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்விக்கு கல்வி சம்மந்தமான பொருட்கள், அதே மாதிரி மெடிசன், அதே மாதிரி வந்து வெட்டு இல்லாமல் ஆக்குறேன்னு சொன்னாங்க. இப்போ இதெல்லாம் இல்லாமல் ஆக்கிட்டு வந்து அரசாங்கத்தை கொண்டு போகல, அது பொய்க்கே அந்த பவர் இருக்குன்னு சொன்னாங்க. ஆகவே இந்த அரசாங்கம் பொய் சொன்னதுனால கூடிய சீக்கிரம் இந்த அரசாங்கத்துடைய மக்களுடைய செல்வாக்கு குறைஞ்சி போயிடும். அடுத்த தேர்தல் தெரியும் வந்து, அதனால் பார்த்துக்கிட்டு இருப்போம் நாம. ஆகவே இந்த அரசாங்கத்தை நான் சொல்கிறோம், மலை மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொடுங்க. நீங்கள் அவங்க நீங்கள் தேர்தலுக்கு என்ன வாக்கு கொடுத்து சொன்னீங்க, இந்த மக்கள் பாவம், இந்த மக்களுக்கு வீடு இல்லை, காணி இல்லை, ஒன்றுமில்லைன்னு சொல்லி சம்பள பிரச்சனை சொன்னீங்க. சம்பளம் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும்னு சொன்னீங்க. அதனால் காணி பத்து பேஜ் கொடுக்கணும்னு சொன்னீங்க. இதெல்லாம் கொடுங்க. நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நாங்கள் உண்மையிலே நாங்கள் எங்களுடைய முழுமையான ஆதரவு தருவோம் நாம. ஆகவே நீங்கள் வெறும் வாயை பேச்சு அரசியல் செய்யாமல் கட்டாயமாக மலைய மக்களுடைய உரிமை சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் நிறைவேற்று நிறைவேற்றுங்க. நிறைவேற்றாட்டி சொன்னால் ரோட்டுக்கு இறங்கி நாங்கள் போராடையும் தாங்க மாட்டோம்.
அனுராதபுரம் ஹபரணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பழுகஸ் வெவ பகுதியில் உள்ள வீடொன்றில் பத்து மாதம் நிரம்பிய ஆண் குழந்தை ஒன்றை நீரில் அமிழ்த்தி கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய தாயார் கைது செய்யப்பட்டுள்ளார்.
புலனகம பலஸ்கஸ்வ பகுதியை வசிப்பிடமாக கொண்டு பத்து மாதங்கள் நிரம்பிய ஆண் குழந்தை ஒன்றை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளது. இந்த சம்பவம் கடந்த பதினாறாம் தேதி இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளை மேற்கொண்டு கபரணி போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் தெரிவித்தனர். கபரணி பகுதியில் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளதாக பதினேழாம் தேதி கபரணி போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலுக்கு அமைய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்தனர். உயிரிழந்த குழந்தை தனது தாய், தந்தை மற்றும் சகோதரன் சகோதரியுடன் வசித்து வந்துள்ளது. தந்தை வீட்டிலிருந்து வெளியே சென்ற நிலையில் தாய் வீட்டுக்கு பின்னால் உள்ள நீர் நிரம்பிய குழியில் பிள்ளையை நீரில் அமிழ்த்தி கொலை செய்ததாக குழந்தையின் தாய் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனையடுத்து முப்பத்தி நான்கு வயதுடைய பழுகஸ்வ பகுதியை வசிப்பிடமாக கொண்ட குழந்தையின் தாயை கபரணி போலீசார் கைது செய்துள்ளனர். குழந்தையின் சடலம் நீதவான் விசாரணைகளின் பின்னர் பிரேத பரிசோதனைக்காக பொலனறுவை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கபரணி போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தென்னந்தோட்டத்தில் உள்ள களஞ்சிய சாலையின் கதவு உடைக்கப்பட்டு நானூற்றி ஐம்பது தேங்காய்கள் திருடப்பட்ட சம்பவம் பிபில போலீஸ் பிரிவில் இடம்பெற்றுள்ளது.
மொனராகலை பிபில போலீஸ் பிரிவின் மகியங்கனை வீதிக்கு அருகிலுள்ள தென்னந்தோட்டத்திலிருந்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பெறுமதியான நானூற்றி ஐம்பது தேங்காய்கள் திருடப்பட்டுள்ளதாக பிபில போலீசார் தெரிவித்தனர். தேங்காய்களுடன் தேங்காய்களை உரிக்க பயன்படுத்தப்பட்ட இரும்பு தூண் மற்றும் மண்வெட்டியும் எடுத்து செல்லப்பட்டுள்ளன. மொனராகலை நகரை சேர்ந்த நில உரிமையாளர் தென்னை நிலத்தை பார்வையிட்ட போது களஞ்சிய சாலையின் கதவு உடைக்கப்பட்டு காலியாக இருந்துள்ளது. அங்கிருந்து தேங்காய்களை களவாடி சென்றுள்ளமையை அடுத்து போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இலங்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஒன்பதாவது சிறந்த சுற்றுலா இடமாக இங்கிலாந்தை தளமாக கொண்ட செய்தி நிறுவனமான பிபிசி தேர்ந்தெடுத்துள்ளது.
ஐக்கிய நாடுகளின் உலக சுற்றுலா அமைப்பு மற்றும் உலக சுற்றுலா பேரவை உள்ளிட்ட உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட சுற்றுலா அதிகாரிகளின் தகவல்கள் மற்றும் ஆய்வுகள் ஆகியவற்றின் அடிப்படையில் பிபிசி நிறுவனம் இந்த புதிய அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் இலங்கை ஒன்பதாவது இடத்தில் உள்ளதுடன் முதல் பத்து இடங்களில் உள்ள ஒரே தெற்காசிய நாடாக இலங்கை காணப்படுகின்றது. பிபிசி தனது சிறந்த இருபத்தி ஐந்து இடங்களின் வெற்றியாளர்களை அறிவிக்கவில்லை. மூடு பனி படர்ந்த மலை உச்சியில் உள்ள தேயிலை தோட்டங்கள் மற்றும் அதன் பழங்கால ஆலயங்கள் வரை சுற்றித் திரியும் காட்டு யானைகள் மற்றும் நீர்ச்சறுக்கு போன்ற அநேகமான பார்வையிடங்களை இலங்கை கொண்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளது. தரவரிசையில் டொமினிக்கன் குடியரசு முதலிடத்திலும் ஜப்பானிய தீவான நவோஷிமா இரண்டாவது இடத்திலும் உள்ளன. இத்தாலியில் உள்ள டொலமைட் மலைகள் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளன.
பதுளை மாவட்டம் மீகஹகிவுல பகுதியில் பெண்ணொருவர் பேய் உருவத்தில் சுற்றித் திரிவதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த பெண் மாலையிலும் இரவிலும் வீதியோரங்களில் மக்களையும் முச்சக்கர வண்டிகளையும் பின்தொடர்வதாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாக மீககிவுல, பகல்கெதிர மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மக்கள் அச்சத்துடன் வாழ்வதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. முச்சக்கர வண்டி சாரதிகள், கிராம மக்கள் பலர் இந்த மர்ம உருவத்தை அப்பகுதியில் வீதியோரங்களில் பார்த்துள்ளதாகவும் இதுவரை அந்த மர்ம உருவத்தால் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாரொருவர் ஏதோ ஒரு திருட்டு அல்லது குற்ற செயலை செய்ய திட்டமிடுவதாக சந்தேகம் எழுவதாகவும் இதன் காரணமாக அப்பகுதியில் வாழும் மக்கள் அச்சத்தில் வாழ்வதாகவும் தெரிய வருகின்றது.
நாட்டில் நேற்றைய தினம் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
மின்னேரியா போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கபரணி பொலனறுவை வீதியில் மின்னேரிய ராணுவ முகாமிற்கு அருகில் நேற்று மோட்டார் சைக்கிள் ஒன்று ராணுவ ஹெப் வண்டியுடன் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தியபெதும பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய மின்னேரியா போலீஸ் பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் சார்ஜெண்டே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கபரணியிலிருந்து மின்னேரியா நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் எதிர் திசையில் வந்து ராணுவ ஹெப் வண்டியுடன் நேருக்கு நேர் மோதியுள்ளது. இவ்விபத்தில் மோட்டார் சைக்கிள்களில் பயணித்தவர் படுகாயமடைந்து கிகுரகுடு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். சடலம் கிகுரகுடு வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை மின்னேரியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை நிகவெரடிய சியம்பெலங்கமுவ வீதியில் தலகொலவெவ பேருந்து நிலையத்திற்கு அருகில் மகவவிலிருந்து நிகவெரடிய நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்தனர். மோட்டார் சைக்கிளில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வீதியின் இடதுபுறத்தில் நிறுத்தப்பட்டிருந்த லொரியுடன் மோதி விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மற்றும் பின்னிருக்கையில் பயணித்த பெண் பலத்த காயமடைந்த இருவரும் மகவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்கள் இருபத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி ஒரு வயதுடைய இபலோகம பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஆவர். இருவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள் என்றும் போலீசார் தெரிவித்தனர்.
நாட்டின் சில பகுதிகளில் மீட்கப்பட்டுள்ள அடையாளம் தெரியாத சடலங்கள் குறித்து போலீஸ் ஊடகப் பிரிவால் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது.
இந்த சடலங்கள் நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றது. கிரியல்ல போலீஸ் பிரிவின் குருகுமோதர பகுதியில் உள்ள கழுகங்கையில் சடலம் ஒன்று மிதப்பதாக நேற்று மதியம் கிரியல்ல போலீஸ் நிலையத்திற்கு தகவல் கிடைத்தது. அதன்படி முன்னெடுத்த விசாரணையில் சடலத்தின் எலும்புக்கூடுகள் மட்டுமே எஞ்சியிருந்ததாகவும் தலைப்பகுதி இல்லை எனவும் தெரியவந்துள்ளது. இறந்தவர் ஒரு ஆண் என்பதை போலீசார் கண்டறிந்துள்ளனர். இறந்தவர் வெளிர் நிற காற்சட்டை அணிந்திருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சடலம் ரத்தினபுரி மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கிரியல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையில் மில்லனிய போலீஸ் பிரிவில் உள்ள கால்தோட்ட கால்வாயின் கரையில் அடையாளம் தெரியாத ஒரு சடலம் காணப்படுவதாக நேற்று மாலை கிடைத்த தகவலை தொடர்ந்து மில்லனிய போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். உடலின் மேற்பகுதி மட்டுமே எஞ்சியிருப்பதையும் ஏனைய பகுதியில் எலும்புக்கூடு எச்சங்களே காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் நீதவான் விசாரணைகளுக்காக போலீஸ் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மில்லனிய போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் மட்டக்களப்பு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு சின்ன உப்போடி வாவியில் பெண்ணொருவரின் சடலம் மிதப்பதாக மட்டக்களப்பு போலீஸ் நிலையத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி விசாரணையில் இருந்தவர் அறுபது தொடக்கம் எழுபது வயதுக்குட்பட்டு மெலிந்த உடலமைப்பு கொண்டு பெண் என்பது தெரியவந்தது. அவர் இறுதியாக வெள்ளை மற்றும் பச்சை நிறங்கள் கலந்து கவுன் அணிந்திருந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சடலத்தின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் தற்போது மட்டக்களப்பு மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.